இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி போக்குவரத்து கழகத்திற்கு புதிதாக 26 இ பஸ்கள் வாங்கப்படும். முதல்வர் ரங்கசாமி தகவல். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு துவங்கியது. மாணவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்திற்கு புதிதாக 26 இ பஸ்கள் வாங்கப்பட உள்ளதாக புதிய பேருந்துகளை துவக்கி வைத்த முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்திற்கு புதிதாக 38 சொகுசு பேருந்துகள் வாங்கப்பட்டன. அதில் 12 பேருந்துகளின் சேவையை துணைநிலை ஆளுநர் தமிழிசை, முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதுபோல் புதுச்சேரியில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகள் சென்று வரக்கூடிய வகையில் புதுச்சேரி சைட் சீயிங் என்ற பெயரில் 5 மினி பஸ்களும் புதிதாக துவக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் உரிய நேரத்தில் பேருந்துகளை இயக்காமல் பின்தங்கி இயக்குவதால் பிற பேருந்துகளில் அதிக அளவு பயணிகளை ஏற்றி செல்கின்றனர். இப்படி இருந்தால் பேருந்து கழகம் எப்படி லாபத்தை ஈட்ட முடியும்? ஊழியர்கள் பொறுப்பற்ற நிலையில் இருந்ததால் தான் லாபம் ஈட்ட முடியவில்லை. கழகம் மிகவும் மோசமாகிவிட்டது. ஆகவே அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உறுதுணையாக ஊழியர்கள் பொறுப்பாக பணியாற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், விரைவில் புதுச்சேரி அரசு 26 இ பஸ்கள் வாங்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
நான் முதல்ல இருக்கும்போது நிறைய பேருந்துகளை சுமார் 200 பேருந்து ஒரே சமயத்தில் இயக்கணும். நல்லா இருந்து எல்லாம் பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அதை புதிய பேருந்து வாங்குறதெல்லாம் விட்டாச்சு. கழகமும் சம்பளம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்பது உண்மை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அது எப்படின்னே தெரியல. கேட்டால் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்கள குறை சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிறுவனம் நல்லா இருந்தால் தான், வளமாக இருந்தால் தான் நமக்கு நம்முடைய சம்பளம் வருவாய் நமக்கு இருக்க முடியும். போனஸ் வாங்கணும், நம்ம குடும்பத்தை சிறப்பாக கொண்டு செல்ல முடியும்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் 7 கோடியே 14 லட்சம் மதிப்பீட்டில் 7 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் 3 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியை முதலமைச்சர் ரங்கசாமி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் வகையில் 7 கோடியே 14 லட்சம் மதிப்பீட்டில் 7 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் 3 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் மற்றும் நீர் உந்து முதன்மை குழாய்கள், மோட்டார் பம்பு செட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் முன்னிலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நீர்த்தேக்க தொட்டியை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலாளர் கேசவன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கான உச்சி மாநாடு 24 தேசிய இணைய பாதுகாப்பு கிளவுட் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் மற்றும் போக்குகள் பற்றிய கருத்தரங்கம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் தலைமை விருந்தினராக நீதிபதி டாக்டர் வள்ளிநாயகம் சிறப்புரையாற்றினார். முதன்மை விருந்தினராக புதுச்சேரி பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் தரணிக்கரசு கலந்து கொண்டு சைபர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு விளக்கினார். கௌரவ விருந்தினராக NCSCRC புதுதில்லியின் இயக்குநர் டாக்டர் காளியராஜ் மற்றும் பல்கலைக்கழக மானியக்குழு துணை செயலாளர் டாக்டர் தீக்ஷா ராஜ்புத் ஆகியோர் பங்கேற்று இக்கருத்தரங்கை சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர் மாணவர்களிடம் சைபர் பாதுகாப்பு பற்றி விளக்கினார். இந்த நிகழ்ச்சியில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜாராஜன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான டாக்டர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கருத்தரங்கில் தேர்வு கட்டுப்பாட்டாளர் டாக்டர் ஜெயக்குமார், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையின் dean doctor Velmurugan, dean academics doctor Anbumalar, dean academics doctor Arivazhagan, கல்லூரியின் வேலைவாய்ப்பு அதிகாரி கைலாசம், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கின் நிறைவாக தகவல் தொழில்நுட்பத்துறையின் தலைவர் பேராசிரியர் முனைவர் ராஜு நன்றி உரை வழங்கினார். முதலியார்பேட்டை மக்களின் 40 ஆண்டு கனவுகளை நிறைவேற்றியது பெருமையாக உள்ளது என சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மரப்பாலம் முதல் வேல்ராம்பட்டு ஏரிக்கரை வரை சுமார் 42.96 லட்சம் ரூபாய் செலவில் சாலை மறுசீரமைப்பு செய்யப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் நடைபெற்ற பூமி பூஜையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தனர். இந்த திட்டத்தின் மூலம் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நேத்தா நகர், கார்கில் நகர், திருமகள் நகர், மறைமலை நகர், வேலன் நகர், ஆதிமூலம் நகர், மக்கள் நகர் உட்பட பகுதிகளைச் சேர்ந்த 6000க்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைவர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கர், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி மற்றும் தொகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். 40 ஆண்டுகளாக இச்சாலை சீரமைக்க முடியாத சூழ்நிலை இருந்ததாகவும், தற்போது என்னால் சிரமப்பட்டு இதை செய்துள்ளேன். போக்குவரத்து நெரிசலில் இருந்து முதலியார்பேட் மக்களை மீட்டுள்ளேன். இது மக்கள் சேவை செய்தது பெருமையாக உள்ளது என்று சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கூறியுள்ளார்.
40 ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு வேல்ராம்பட்டு ரோடுக்கு ஒரு விடிவு காலம் வரணும்னு சொல்லிட்டு மக்களோட கோரிக்கையை ஏற்று அந்த ரோடை விரிவுபடுத்தணும். ஏன்னா 2 குழந்தைங்க பள்ளிக்கூடம் இருக்குது, ஒரு காலேஜ் இருக்குது. காலையில் ஒரு பஸ்ஸு உள்ளே வரும்போது வரக்கூடிய பப்ளிக் எல்லாருமே உயிரை கையில் பிடிச்சின்னு போகக்கூடிய அவல நிலை தான் வந்து இத்தனை வருடமாக அந்த வேல்ராம்பட்டு ரோட்டில் இருந்திருந்தது. இதை பார்த்து அந்த பப்ளிக்கிட்ட போய் பேசினேன். தினம் தினம் நீங்கள் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு குழந்தைய வந்து ஒரு டிராக்டர் ஏற்றி இறந்துடுச்சு. அப்போ தினமும் தினம் நம்ம வாழ்க்கையை வந்து உயிரை பிடிச்சின்னு இருக்கிறதுக்கான காரணம் வேண்டாம். அவங்க ஒரே ஒரு கோரிக்கை தான் சொன்னாங்க. இத்தனை வருடம் நாங்கள் இருக்கும்போதும் எங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் கொடுங்க, நாங்கள் காலி பண்ணிடுறோன்றதை சொன்னாங்க. அப்புறம் சிஎம் கிட்ட பேசி அவங்க எல்லாருக்குமே வந்து என் ஊரில் இல்லாட்டினாலும் பக்கத்தில் இருக்கிற ஊரில் எனக்கு இடம் கொடுங்கன்னு கேட்கும்போது வீராம்பட்டினத்தில் ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி ஒரு லேண்ட் ரிஃபார்ம்ஸில் எடுக்கப்பட்ட சொத்து, லேண்ட் ரிஃபார்ம்ஸில் ஒரு சொத்தை எடுத்தாங்கன்னா அது ஏழை மக்களுக்கு தான் கொடுக்கணுன்றது சட்டம். அதில் போய் பார்க்கும்போது அதில் வந்து ஒரு 128 பிளாட்டு நம்ம பழைய மாதிரி தராமல் ஒரு வீட்டுக்கு முன்னாடிலாம் என்னன்னா 450 சதுரடி தான் தருவாங்க. இப்போ என் தொகுதியிலேருந்து அங்கே போகிறாங்கன்னும் போது நம்ம போராடி பெற்றது வந்து 600 சதுரடி ஒரு வீட்டுக்கு 20-30ன்னு சொல்லிட்டு ஒரு மண்ணை வந்து ஃபிக்சேஷன் பண்ணி கொடுத்தோம். அதை வந்து சிஎம் ஒத்துக்கிட்டு அத்தனை பேரும் காலி பண்ணும் பட்சத்தில் நம்ம அந்த இடத்த வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு சிஎம் ஆஃபீஸ் போயிட்டு அந்த 28 குடும்பம் அங்கே மொத்தம் இருக்குது. 28 குடும்பத்துக்குமே புதுசாக வந்து ஒரு பிளாட்டு லேண்ட் ரிஃபார்ம்ஸில் கையகப்படுத்தப்பட்ட பிளாட்டை வந்து அவங்களுக்கு சாங்ஷன் கொடுத்தோம். அவங்க எல்லாருமே ரொம்ப திருப்தியாக வாங்கிக்கின்னு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இடித்து காலி பண்ண தேவையில்லைங்க, நாங்களே எங்கள்கிட்ட வந்து பிரித்து காலி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அந்த ரோட்டுக்கும் அந்த அந்த ஊரில் இருக்க ஒரு 200 குடும்பத்துக்கும் ஒரு பெரிய ஒரு வரமாக இருக்கும் இந்த ஒரு ரோடு போடுறது. அதனால் சிஎம் கேட்டிருந்தேன், நீங்களே வந்து இந்த கையால் திறந்து வைங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி பிடபிள்யூடி மினிஸ்டரும் சிஎம்மும் சேர்ந்து வந்து அந்த ரோட்டை பூஜை போட்டிருக்காங்க. இந்த ரோடு பூஜை போட்டது வந்து வாழ்நாள் காலத்தில் இந்த முதலியார்பேட்டைக்கு ஒரு பெரிய தனி சிறப்பாக வருன்றது எங்களோட ஒரு பெரிய போராட்டத்துக்கு வெற்றி.
புதுச்சேரி மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி தனியார் மஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ஷெரீப் முகமது தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் முகமது ஷஹாபுதீன் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் ஜிகினி முகமது அலி முன்னிலை வகித்தனர். இப்பொதுக்குழுவில் மாவட்ட தலைவராக முகமது இப்ராஹிம், மாவட்ட செயலாளராக அப்துல் ஹக்கீம், மாவட்ட பொருளாளராக முஜிபர் ரஹ்மான் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாவட்ட துணைத் தலைவராக முகமது முத்து மரைக்காயர், சையத் அலி, கவுஸ் சுல்தான் ஜலாலுதீன், மாவட்ட துணை செயலாளராக சுல்தான் ஷரீப், அமுர்தீன், அப்துல் ரியாஸ்தீன், முகமது சலீம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மாநில பிரதிநிதியாக ஷெரீப் முகமது, நூர் முகமது, சும்சிதீன், ஹைருல்லாஹ் முகமது, இலியாஸ் ஆகியோரை புதுச்சேரி மாநிலம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஒன்றிணைந்து தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
மாநில இளைஞர் அணி பொருளாளர் முகமது ரிபாய். இப்பொதுக்குழுவில் நகர தலைவர் முகமது ரபீக், நகர செயலாளர் ஷேக் இஸ்மாயில், நகர பொருளாளர் ஷபீர் அகமது மற்றும் தொகுதி இளைஞர் அணி தலைவர் முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டனர். இப்பொதுக்குழுவில் மாநில அமைப்பு செயலாளர் ஜிகினி முகமது அலி வரவேற்புரையாற்றினார். மாநில செயலாளர் சும்சுதீன் நன்றி உரையாற்றினார். இப்பொதுக்குழுவில் புதுச்சேரியில் கட்சியை வலுப்படுத்துதல், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி இந்திய கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெற செய்வது, மார்ச் மாதம் முதல் வாரத்தில் இருந்து புதுவைக்கு வருகை தரும் நமது தேசிய தலைவர் முனிருல் மில்லத் பேராசிரியர் நமது சமுதாய தலைவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கவும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூரில் திமுக பிரமுகர்கள் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 71ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி அண்ணா சிலை எதிரே அன்னதான நிகழ்ச்சி திமுக தொழிலதிபர் பவித்ரன் கண்டாட்டி, வீரகண்ணு, பாரதி, புவனேஷ், முகிலன், மருது ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுவை மாநில திமுக அமைப்பாளருமான சிவா கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சன் குமாரவேல், தொகுதி செயலாளர் மணிகண்டன், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், சபரி, சுப்பிரமணியன், மிலிட்ரி முருகன், மனோன், கார்த்திகேயன், பாலமுருகன், ராமஜெயம், முருகையன், பிரேம் மற்றும் பல திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வானூர் தொகுதி பெரம்பை கிராமத்தில் திமுக சார்பில் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 71ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பை மற்றும் பெரம்பை காலனி கிராமத்தில் திமுக கிளை செயலாளர்கள் உதயன், ரத்னவேல் மற்றும் ராஜி ஆகியோர் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா முரளி கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி திமுக கட்சி கொடியினை ஏற்றி ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலை மற்றும் இனிப்பு வழங்கி நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக வானூர் ஒன்றிய செயலாளர் PKD Murali கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் நிர்வாகிகள் மூர்த்தி, தனுஷு, பழனி, சரண், ராஜா, மனோகர், பாஸ்கர், கோவிந்தராஜன், ராஜேந்திரன் உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காரைக்காலில் +2 பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் தேர்வை எழுதி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் +2 பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கியது. மார்ச் 22ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்காக புதுச்சேரியில் 31 மேல்நிலை தேர்வு மையங்களும் காரைக்காலில் 9 மேல்நிலை தேர்வு மையங்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் +2 தேர்வினை 44 அரசு மற்றும் 86 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 11,994 மாணவர்களும் 387 தனித்தேர்வர்களும் எழுதி வருகின்றனர். காரைக்காலில் +2 தேர்வினை 11 அரசு மற்றும் 17 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 2187 மாணவர்களும் 220 தனித்தேர்வர்களும் எழுதி வருகின்றனர். தேர்வு எழுதுவதற்கு முன்பாக மாணவர்கள் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஒவ்வொரு தேர்வு மையத்திற்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் தேர்வின் போது தடையின்றி மின்சார சேவை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாட்களில் தேர்வெழுத வருகை தரும் தேர்வர்கள் செல்போன் மற்றும் எந்தவொரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்வு கூட அனுமதி சீட்டு இல்லாத மாணவர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும், தேர்வு அறையில் மற்றும் தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடும் தேர்வர்கள் கண்டறியப்பட்டால் அவர்கள் செய்யும் குற்றத்திற்கு ஏற்ப தண்டனை அளிக்கப்படும் எனவும், தேர்வர்கள் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடாமல் இருத்தல் வேண்டும் என்றும் கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி முத்தியால்பேட்டை தொகுதியில் பல்வேறு இடங்களில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் 1000 பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணிக்கூண்டு மற்றும் மார்க்கெட் பகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 71வது பிறந்தநாள் நிகழ்ச்சி பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு மற்றும் மார்க்கெட் பகுதிகளில் சுமார் 1000 பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன், மாநில நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சேகர், மாநில மீனவர் அணி துணை அமைப்பாளர் ஜெயமூர்த்தி, மாநில தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் லோகநாதன், மாநில சிறுபான்மையினர் அணி துணை அமைப்பாளர் ஷேக், மாநில பிரதிநிதி சிவகுமார், தொகுதி துணை செயலாளர் செல்வம், கிளை செயலாளர்கள் மோகனசுந்தரம், தண்டபாணி, மணிகண்டன், மனோகர், ரெமோ, வேலு, பொருளாளர் கலியபெருமாள், அருள், ரவி, தொகுதி செயற்குழு உறுப்பினர் மனோகர், சிவலிங்கம், சுப்புராயன் மற்றும் முத்தியால்பேட்டை தொகுதி திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுற்றுலாத்துறை பெருமையுடன் வழங்கும் தில்லானா தில்லானா மெகா இசை கச்சேரி நிகழ்ச்சியில் லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழுவுடன் இணைந்து பிரபல பாடகர் மனோ மற்றும் இசை நட்சத்திரங்கள் கலந்து கொள்ளும் இசை கச்சேரி வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி மாலை 6 மணியளவில் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. அனைவருக்கும் அனுமதி இலவசம். இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் பாண்டி ராம் சில்க்ஸ், தங்க மாளிகை, gold premium, Dinamalar, Suryan FM, you and me medias, PRT 70. நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை யாக்டோ ஈவெண்ட் செய்துள்ளனர்.
புதுச்சேரியில் போலி பிறப்பு சான்றிதழ் வழங்கும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரியில் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையம் மூலம் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் பலருக்கு போலியான பிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டு இருந்தது. இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் அதன் மாநில தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மனுவில் அதிகாரிகள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு போலி பிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டு வருவது தொடர்பு கதையாகி உள்ளது. நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து உட்பட ஒருவரின் பிறப்பு சான்றிதழில் பெயரை மாற்றி மற்றொருவரின் பெயருக்கு பிறப்பு சான்றிதழை பஞ்சாயத்து ஆணையர் வழங்கியுள்ளதாகவும், எனவே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தலைவிரித்தாடும் போலி பிறந்த பதிவு. பஞ்சாயத்து அலுவலகம் மூலியமாக போலியாக பிறந்த பதிவு கையூற்று பெற்றுக்கொண்டு அதிகாரிகள் வழங்கி வருவதை தமிழக வாழ்வுரிமை கட்சியாக தொடர்ச்சியாக நாங்கள் கண்டித்து வருகிறோம். ஆனால் அதிகாரத்தில் உள்ள அதிகாரிகளே என்னை காப்பாற்றக்கூடிய வேலையை தான் செய்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு பிறந்த பதிவு இல்லை, இன்னும் 10க்கும் மேற்பட்ட பிறந்த பதிவு போலியாக வழங்கப்பட்டு உள்ளதாகவும் தெரிய வருகிறது.
விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் பகுதியில் நடைபெற்ற கட்டுரை போட்டி பரிசளிப்பு விழா மற்றும் இசை பூங்கா திறப்பு நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ரவி மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் பங்கேற்றனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் பாரத் நிவாஸ் கலையரங்கில் நடைபெற்ற கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஆரோவில் பாரத் மாஸ் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் ரவி மற்றும் ஆந்திர மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், ஆரோவில் நிர்வாக குழுவின் தலைவர் RN Ravi ஆகியோர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பின்னர் பேசிய ஆளுநர் ரவி, ஆரோவில் சர்வதேச நகரத்தில் மரம், செடி, கொடிகள், மனிதர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக வாழ்வதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து ஸ்வரம் இசை பூங்காவை திறந்து வைத்து இங்கு தயாரிக்கப்படும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இசைக்கருவிகள், கருங்கல் இசைத்தூண், காற்று இசைத்தூண், மூங்கில் இசை நரம்பு கருவிகள் என பல கருவிகள் உருவாக்கப்படுகின்றன. இதனை தமிழக ஆளுநர் RN Ravi, Puducherry துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் திறந்து வைத்து இசைக்கருவிகளை இசைத்து இசை கேட்டு மகிழ்ந்தனர். சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் பணிபுரியும் காவலர்களுக்கு உயர்த்தப்பட்ட தொகுப்பு ஊதியத்திற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார்.
புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் காவலர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 10,000 தொகுப்பூதியமாக வழங்கப்பட்டு வந்தது. ஊதியத்தை ரூபாய் 18,000 உயர்த்தி வழங்க முதல்வர் ரங்கசாமி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் பல்வேறு பிரிவுகளில் கடந்த 8 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் 63 ஊழியர்களுக்கு ரூபாய் 18,000 மாத தொகுப்பூதியத்திற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி போக்குவரத்து கழகத்திற்கு புதிதாக 26 இ பஸ்கள் வாங்கப்படும். முதல்வர் ரங்கசாமி தகவல். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு துவங்கியது. மாணவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.